நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற டெட் எக்ஸாமுக்காக பேப்பர் டூக்கு தமிழ்ல நம்ம தினசரி ஒவ்வொரு இயலாக வகுப்பு வாரியாக பார்த்துட்டு வரோம். ஆறாம் வகுப்புல முதல் மூன்று இயல்களை முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அதாவது ஒரு டேர்ம் புக்கை முடிச்சிட்டோம். இப்போ அந்த ஒரு டேர்ம் புக்குக்கான ரிவிஷன் தேர்வை பார்க்க போறோம். இந்த ரிவிஷன் தேர்வுல ஐம்பது கேள்விகள் இடம்பெற்றிருந்துச்சு. தேர்வு எல்லாரும் எழுதிருப்பீங்கன்னு நம்புறேன். அப்படி தேர்வு எழுதாத நண்பர்கள் யாரா யாராவது இருந்தால் டெலிகிராம் குரூப்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. ஓகேங்களா? அப்பதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கேள்வி கேள்விக்கு போயிடலாம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? ஓகேங்களா? திருக்குறளா, மணிமேகலையா, தொல்காப்பியமா, சிலப்பதிகாரமா? ஓகேங்களா? சிலப்பதிகார சிலப்பதிகாரத்துலதான் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஓகேங்களா, ஞாயிறை போற்றுதும், மா மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும்னு இந்த மூன்று இயற்கையும் வாழ்த்திட்டு அந்த சிலப்பதிகாரம் தொடங்கும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அடுத்ததா மாடங்கள் என்னும் சொல்லுக்கான பொருள். இது ரிவிஷன் டெஸ்ட்ன்றதுனால ஐம்பது கேள்விகள். ஓகேங்களா? இந்த மாடங்கள் என்னும் சொல்லுக்கான பொருள் என்ன? மாளிகையின் அடுக்குகள். அப்படியே சொற்பொருள் தான், வேற ஒன்றும் இல்லை இது. அடுத்த கொஸ்டின், பறவைகள் இடம்பெயர்தலை. ஓகேங்களா? பறவைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்தலை என்னன்னு சொல்லுவாங்க? வலசை போதல். ஓகேங்களா? வலசை போதல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடிய கவிஞர் யார்? ஓகேங்களா? இந்த மாதிரி புரட்சிகர புரட்சிகரமான பாடல்கள் மேக்சிமம் யார் தான் பாடியிருப்பாங்கன்னா பாரதியார் தான் பாடியிருப்பார். ஓகேங்களா? காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்ற பாடலை பாடியது பாரதியார். அடுத்த கொஸ்டின், எந்த ஏழு மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வருவதில்லை? ஓகேங்களா? இதுல ஆப்ஷன்ல பார்த்தோம்னா எட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? இதுல ஆன்சர் என்னன்னா இந்த இல் வராது. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதுல இந்த இல்லு மட்டும் வராது. ஓகேங்களா? கசட தபர வல்லின எழுத்துக்கள் ஆறும். ஓகேங்களா? கசட தபர இந்த ஆறு மெய்யெழுத்துக்கள் கூடவே இங் அப்படின்ற எழுத்து. ஓகேங்களா? இந்த ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லோட இறுதியில வராது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இதுல இல்ல எக்ஸ்ட்ரா டைப் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா கசட தபர கூடவே இங். ஓகேங்களா? இந்த ஏழு மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லோட இறுதியில வரவே வராது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்ததா நோ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்ன? என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன்ல துன்பம். துன்பம் என்பதுதான் ஓர் எழுத்து ஒரு மொழி. இந்த ஒகர வரிசையில ஒகர வரிசையில வர ஒரே ஒரு எழுத்து, ஓகேங்களா, உயிர்மெய் எழுத்து மொழி இறுதியில வராது இந்த நோவை தவிர. நோன்றது எதுல வரும்னா ஓர் எழுத்து ஒரு மொழியில மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஒகர வரிசையில ஞாபகம் வச்சுக்கோங்க. எகர வரிசையில கே முதல் நே வரை, கே முதல் நே வரை எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழியோ மொழியோட இறுதியில வராது. அதே மாதிரி ஒகர வரிசையில நோவை தவிர வேற எந்த எழுத்தும் சொல்லோட இறுதியில வராது. நோவுமே கூட ஓரெழுத்து ஒரு மொழியில தான் வரும். ஓகேங்களா? அடுத்ததா யாருடைய பிறந்த நாளை தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடுகிறோம்? ஓகேங்களா? ஈஸியான கேள்விதான். யாருடைய பிறந்த நாள்? Doctor sir C V Raman. ஓகேங்களா? சர் சி வி ராமன் இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடுகிறோம். ஓகேங்களா? அடுத்ததா சேட்டலைட் என்னும் சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கேள்விதான். சேட்டலைட்டுக்கு என்ன வரும்? செயற்கை கோள். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? செயற்கை கோள். எளிமையான கேள்வி. அடுத்ததா படித்தான் இச்சொல்லிற்கான வேர் சொல் என்ன? ரொம்ப எளிமையான கேள்விதான். என்ன வரும்? படி. படித்தான்னா படி. ஓகேங்களா? வேர் சொல் எப்பவுமே கட்டளையில இருக்கணும். ஓகேங்களா? ஓடினான்னா ஓடு. ஓகேங்களா? பாடினான்னா பாடு. இந்த மாதிரி எப்பவுமே வேர் சொல் என்பது கட்டளையில தான் வரணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஐயா அப்துல் கலாமிற்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் எது? ஓகேங்களா? என்ன நூல்? நம்ம நேத்திக்கு டெஸ்ட்ல கூட இதை பார்த்திருப்போம். என்ன நூல்? திருக்குறள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, எந்த நிறுவனம் டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கியது? எந்த நிறுவனம்னா ஐபிஎம். ஓகேங்களா? ஐபிஎம் ரொம்ப ஃபேமஸான நிறுவனமான ஐபிஎம் தான் இந்த டீப் ப்ளூ அப்படின்ற கணினியை உருவாக்கி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வா வரிசையில், ஓகேங்களா, வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லோட முதலில் வரும்? மொத்தமா எட்டு எழுத்துக்கள் வரும். வா வரிசையில எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமா எட்டு எழுத்துக்கள். வா வா வா. ஓகேங்களா? வா வா. அடுத்ததா வி வி, அடுத்ததா வே வே, அடுத்ததா வை வவ். ஓகேங்களா? மொத்தமா ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? எட்டு எழுத்துக்கள் சொல்லோட முதலில் வரும். அடுத்ததா சந்திர மண்டலத்தில், ஓகேங்களா, சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருபெருக்கும் சாத்திரம் கற்போம், இவை யாருடைய வரிகள்? ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். புரட்சிகரமான பாடல்கள். ஓகேங்களா? மேக்சிமம் யாருடையதா தான் இருக்கும்? பாரதியாருடையதா தான் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி பாரதியார். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிதவர் பரதவர். ஓகேங்களா? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நான் ஆல்ரெடி நடந்த டெஸ்ட்லயே சொல்லியிருப்பேன். சுறா அப்படின்னு வந்தாதாலே, சுறான்னு வந்தாலே ஆன்சர் என்ன? நற்றிணை. சுறா மீன் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அப்படின்னா நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ சுறான்னு வந்தாலே அது நற்றிணை பாடல். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தனித்து இயங்காத எழுத்து எது? உயிரெழுத்து, ஆயுத எழுத்து, நெடில் எழுத்து இவற்றில் ஏதும் இல்லை. தனித்து எழுதாத எழுத்து எதுனா, இயங்காத எழுத்து எதுனா ஆயுத எழுத்து. ஓகேங்களா? ஆயுத எழுத்து தனித்து எங்கேயுமே இயங்காது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கிழவனும் கடலும் என்னும் புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசை பெற்றது? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதுவும் ரிப்பீட் ஆன கொஸ்டின் தான். சிட்டுக்குருவின் வீழ்ச்சி யாருடைய நூல்? ஓகேங்களா? யாருடைய நூல்? டாக்டர் சலீம் அலி அவருடைய நூல். ஓகேங்களா? இது ரிவிஷன் டெஸ்ட், அதனால கொஸ்டின் சிலது ரிப்பீட் ஆகத்தான் செய்யும். ஓகேங்களா? அப்பதான் நீங்க அந்த கொஸ்டினே திரும்ப கரெக்டா ஆன்சர் பண்றீங்களா அப்படின்றதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை எது?
எந்த பறவையை கடற்கொள்ளை பறவை அப்படின்னு அழைக்கிறோம்னா சிட்டுக்குருவி இல்ல, இந்த கப்பல் பறவையும் கூழைக்கடா பறவையும். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையுமே நம்ம என்னென்ன அழைக்கிறோம்? கடற்கொள்ளை பறவைன்னு அழைக்கிறோம். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, இரண்டு மற்றும் மூன்று சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பாரதியாருக்கு பாரதி அப்படின்ற பட்டத்தை வழங்கிய மன்னர் யார்? யாரு? எட்டயபுர மன்னர். ஓகேங்களா? எட்டயபுர மன்னர். தமிழின் முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் சிறப்பிக்கப்படுற காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஓகேங்களா? முதல்ல எழுதப்பட்ட காப்பியம் முத்தமிழும் அந்த காப்பியத்தில் இருக்கும். குடிமக்கள், சாதாரண குடிமக்களை, ஓகேங்களா, சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சாதாரண குடிமக்களான கோவலன் கண்ணகியை காப்பிய மாந்தர்கள் தலைவர்களாக, ஓகேங்களா, தலைவன் தலைவியாக வைத்து பாடப்பட்டதால் இது குடிமக்கள் காப்பியம். ஓகேங்களா? குடிமக்களை ஒரு தலைவனாகவும் தலைவியாகவும் வைத்து இயற்றப்பட்ட காப்பியம் என்பதால் இது குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். கொங்கு என்னும் சொல்லிற்கான பொருள். கொங்குனா என்ன? மகரந்தம். சொற்பொருள். ஓகேங்களா? இது டைரக்டான கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்ததா காவிரி நாடான் திகிரி போல பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான், இவ்வரிகள் யாருடையது? யாருடைய வரிகள்? இளங்கோவடிகள். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்துல வர இளங்கோவடிகளுடைய வரிகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆப் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுது என்னன்னா செயலி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், காக்கை குருவி எங்கள் ஜாதி. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் திரும்ப ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. இது யாருடைய வரிகள்? பாரதியார். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்தது. கீழ்கண்ட எந்த உயிர்மெய் எழுத்து சொல்லின் முதலில் வராது? நல்லா கவனிக்கணும். எந்த உயிர்மெய் எழுத்து வந்து சொல்லோட முதல்ல வராது? கா, டா, தா, யா. ஓகேங்களா? இதுல எந்த எழுத்து சொல்லோட முதலில் வராது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல வர எழுத்துக்கள் என்னென்னு தெரியணும். ஒண்ணு கா, சா, தா, நா, பா, மா. ஓகேங்களா? கா, சா, தா, பா, நா, மா. அடுத்ததா ஞா, ஞா, யா, வா. ஓகேங்களா? இதெல்லாம் தான் என்னன்னா மொழியில முதல்ல வர எழுத்துக்கள். இதுல கா இருக்குங்களா? ஸோ கா முதல்ல வரும். அடுத்ததா தா இருக்கு, தாவும் முதல்ல வரும், யாவும் முதல்ல வரும். அப்போ இதுல வராத எழுத்து எதுனா டா. ஓகேங்களா? இதை இந்த எழுத்து மொழியோட முதல்ல வராது. ஓகேங்களா? மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்னு எழு சில எழுத்துக்கள் இருக்கு. இந்த எழுத்துக்களை தவிர, ஓகேங்களா, இந்த எழுத்துக்கள் மொத்தமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஓகேங்களா? இந்த பத்து எழுத்துக்கள் அல்லாமல் மீதம் இருக்கிற எட்டு எழுத்துக்கள், பதினெட்டு எழுத்துக்கள்ல மீதம் இருக்கிற எட்டு எழுத்துக்கள், ஓகேங்களா, மொழியோட முதலில் வராது. அதாவது ஒரு சொல்லோட முதலில் வராது. இந்த பத்து எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லோட முதலில் வரும். ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினெட்டு எழுத்துல பத்து எழுத்து மட்டும்தான் சொல்லோட முதல்ல வரும், எட்டு எழுத்து சொல்லோட முதல்ல வராது. முதல்ல வர எழுத்து என்னது? ஈஸியா காசா தாப்பா நாமா. ஓகேங்களா? காசா தாப்பா, காசா தாப்பா நாமா. ஓகேங்களா? காசா தாப்பா நாமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஞா ஞா யாவா. ஓகேங்களா? யா ஞா ஞா யாவா.
அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? அப்போ சொல்ல முதல்ல வர எழுத்து பத்து எழுத்து, வராத எழுத்து எட்டு எழுத்து. திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கும்? திருவள்ளுவ மாலை. ஓகேங்களா? திருவள்ளுவ மாலையில இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவை அறிவியல் கருத்தை கூறிய புலவர் யார்? ஓகேங்களா? பாருங்க, அந்த காலத்துல இவ்வளவு டெக்னாலஜி இருக்கு, பட் அந்த காலத்துல எந்த டெக்னாலஜியும் இல்லாதப்பவே ஓகேங்களா இவ்வளவு அறிவுபூர்வமா யோசிச்சவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஔவையார். ஓகேங்களா? திரவ பொருள்களை எவ்வளவுதான் அழுத்தினாலும் அவற்றோட அளவை நம்மளால சுருக்கவே முடியாது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஔவையார். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார்? ஓகேங்களா? அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன். ஓகேங்களா? இவங்க எல்லாமே இஸ்ரோவை சார்ந்தவங்க. ஓகேங்களா? எல்லாருமே தமிழ்நாட்டை சார்ந்த விஞ்ஞானிகள். இவங்க எல்லாமே தமிழ் மீடியம் படிச்சவங்க, தமிழ் வழியில் பயின்றவர்கள் தான். ஸோ ஆன்சர் என்ன? மேற்கண்ட அனைவரும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். ஓகேங்களா? தமிழ்ல இருக்கிற ஒரே ஒரு பிறந்த நாள் பாட்டு. ஓகேங்களா? தமிழ்ல இருக்கிற ஒரு பிறந்த நாள் பாட்டு, சிறப்பான ஒரு பிறந்த நாள் பாட்டும் பாட்டும் கூட. ஓகேங்களா? இந்த பாட்டோட ஆசிரியர் யாருன்னா அறிவுமதி. ஓகேங்களா? அறிவுமதின்னு ஒண்ணு பெண்ணு நினைச்சிடாதீங்க, இவர் ஒரு ஆண் தான். ஓகேங்களா? அறிவுமதி இவருடைய பாடல் தான் இது. ஓகேங்களா? நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்பது. ஓகேங்களா? அடுத்ததா மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் எது? ஓகேங்களா? மரம், விலங்கு, வயல், வண்டு. நம்ம பார்த்தோம் பெரிய திருமகள், துகள், மேன்மை, அழகு, அளவு, அதெல்லாம். ஓகேங்களா? அதுல வராத ஒரு பொருள் எதுனா நண்டு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? பொருந்தாததுதான் கேட்டிருக்கோம். அப்ப ஆன்சர் நண்டு. அடுத்த கொஸ்டின், தமிழ் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய இலக்கியம் எது? ஓகேங்களா? தமிழ்ன்ற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்திய இலக்கியம் எதுனா தொல்காப்பியம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஓகேங்களா? அப்படின்னு தமிழ் மொழியை பத்தி யார் பேசியிருப்பாங்க? பாரதியார். ஓகேங்களா? இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான், பாரதியார். ஆழிப்பெருக்கு என்னும் சொல்லுக்கான பொருள். ஆழிப்பெருக்குனா என்னது? கடல் கோள். ஓகேங்களா? ஆழிப்பெருக்கு பொருள் என்னன்னா கடல் கோள். அடுத்த கொஸ்டின், தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உருவம்மா எனக்கும் உனக்கும் உனக்கும் எனக்கும், இவை யாருடைய வரிகள்? யாருடைய வரிகள்? காசி ஆனந்தன் அவருடைய வரிகள். ஓகேங்களா? தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஓகேங்களா? அவருடைய பாடல் வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கூட கேட்டுடலாம் எக்ஸாம்ல. அடுத்த கொஸ்டின், பாட்டு கூட்டல் இருக்கும். ஓகேங்களா? சேர்த்து எதை கிடைப்பது? பாட்டு இருக்கும். Option A.
அடுத்த கொஸ்டின், பாவலரேறு டேஷ் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார்? மாணிக்கம். அவருடைய என்ன பெயரு? மாணிக்கம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். அடுத்த கொஸ்டின், அவருடைய இயற்பெயர் மாணிக்கம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பாரதியாரின் கவிதைகள், பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரால், ஓகேங்களா, பாரதியார் மேல், ஓகேங்களா, பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கினது யாருன்னா சுப்புரத்தினம். ஓகேங்களா? சுப்புரத்தினம்னா யாரு? பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன், அதாவது பாரதிதாசன். ஓகேங்களா? அது இந்த சுப்புர சுப்புரத்தினத்து மேல கொண்ட, ஓகேங்களா, சுப்புரத்தினம்னா பாரதிதாசன், இவர் மேல கொண்ட பற்றின் காரணமாக ஒருத்தர் சுப்புரத்தினதாசன் அப்படின்னு ஒரு பெயரை மாத்திப்பாரு ஒருத்தர். அவர் யாருன்னா அவர் தான் சுரதா. ஓகேங்களா? பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு பெயர் மாற்றிக்கினது யாருன்னா மாற்றிக்கொண்டது சுப்புரத்தினம். ஓகேங்களா? சுப்புரத்தினம் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு பெயர் மாத்திக்கினது சுரதா. ஓகேங்களா? இந்த சுப்புரத்தினதாசனோட சுருக்கம் தான் சுரதா. ஓகேங்களா? அடுத்ததா கனிச்சாறு கொய்யா கனி ஆகிய நூல்களை நூல்கள் யாருடையது? கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இது எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. உலகில் ஓகேங்களா டேஷ் ஒன்னும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஓகேங்களா? உலகத்துல எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். சாண்டியாகோ மீனை மிகப்பெரிய பிடித்தார். ஓகேங்களா? சொற்றொடர் முழுமை பெறல, எனக்கு பொருளும் விளங்கல. மீனை சாண்டியாகோ மிகப்பெரிய பிடித்தார், இதுவும் இல்ல. சாண்டியாகோ மிகப்பெரிய பிடித்தார் மீனை, இதுவும் இல்ல. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. சொற்றொடரும் முழுமை பெறுது, எனக்கு பொருளும் விளங்குது. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதன் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? ஔடதமாம். ஓகேங்களா? ஔடதமாம். அடுத்த கொஸ்டின், சென்சார்ஸ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா நுண்ணுணர்வு கருவிகள். ஓகேங்களா? நுண்ணுணர்வு கருவிகள். அடுத்த கொஸ்டின், திருக்குறளில் மொத்தம் மொத்தம் எத்தனை குறட்பாக்கள் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நம்ம கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணிடுவோம்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத அதிகாரம்னு நினைச்சு ஆப்ஷன் ஏவே கரெக்டானு போட்டுருவோம். ஓகேங்களா? ஆனா கொஸ்டின்ல என்ன இருக்குன்னா ஃபர்ஸ்ட் குறட்பா, ஓகேங்களா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, அதுக்கப்புறம் தான் அதிகாரம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்விதான், ஆனால் அவசரத்துல பதட்டத்துல என்ன பண்ணிடுவோம், ஆப்ஷன் ஏ குறட்பாக்கு பதிலா அதிகாரம் நூத்தி முப்பத்தி மூணு அப்படியே மாத்தி ஆன்சரை மார்க் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதெல்லாம் தவிர்த்துக்கணும். அடுத்த கொஸ்டின், உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் உரிய காலத்தில் பெய்து காப்பதும் எதுன்னு பார்த்தோம்னா மழை. ஓகேங்களா? உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும். ஓகேங்களா? மழை வேண்டணும் வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிட்டு இருப்பாங்க, அந்த காலத்துல மழையே பெய்யாது.
ஒரு சில டைம்ல ஓகேங்களா மழை வந்தா நல்லா இருக்கும் ஓகேங்களா அப்படின்னு நினைச்சுக்கும் போது மழை வந்து தான் நம்மளை காப்பாற்றும். ஓகேங்களா? அந்த ஊரையோ அந்த நாட்டையோ மழை வந்து ஒரு சில நேரங்களில் காப்பாற்றும், அதுதான் மழை. ஓகேங்களா? சோ உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் உரிய காலத்தில் பெய்து காப்பதும் ரெண்டு வேலையுமே செய்யறது யாருன்னா மழை தான். ஓகேங்களா? அடுத்ததா புல் என்பதன் வேறு பெயர் என்ன? புல் என்பதன் வேறு பெயர் என்ன? பறவை. ஓகேங்களா? புல்லுனா என்ன? பறவை. ஓகேங்களா? பெரிய இல்லு, பெரிய இல் வந்தா பறவை. அடுத்த கொஸ்டின், முடியாத செயல்களையும் முடித்து காட்டுவார் யாரு? பெரியார். ஓகேங்களா? பெரியோர். அதுவே முடியும் செயல்களையும் முடியாது என்பவர் யாருன்னா சிறியோர். முடியாத செயலையும் செஞ்சு ஒருத்தர் காட்டினார்னா, முடிச்சு காட்டினார்னா அவர் பெரியோர். முடியிற செயலையோ ஒருத்தர் செய்யலைன்னா அவர் சிறியோர். ஓகேங்களா? Simple concept. கிழவனும் கடலும் நூல் எந்த மொழி புதினம்? ஓகேங்களா? எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதின கிழவனும் கடலும் புத்தகம் ஆங்கில மொழி புதினம். அடுத்த கொஸ்டின், நுட்பமான ஒழிப்பு ஓகேங்களா ஒலிப்பு ஒலிப்பு முறையை உடைய கீழ்கண்ட எழுத்து எது? பாருங்க, நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட கீழ்கண்ட எழுத்து எது? உயிர் எழுத்தா, மெய் எழுத்தா, உயிர்மெய் எழுத்தா, ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து தான் நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட எழுத்து. ஓகேங்களா? Answer option D. அடுத்த கொஸ்டின், பறவைகள் வலசை போகும்போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்களில் தவறானது எது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, தலையில் சிறகு வளர்தல். ஓகேங்களா? தலையோட தலையில சிறகு வளருமானா? ஆமாம், சிறகு வளரும். அதே மாதிரி இறகுகளோட நிறம் மாறும், மாறுதல்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் மாறும். ஓகேங்களா? தலையில சிறகு வளரும், இறகுகளோட நிறம் கலர் மாறும். உடலில் ஓகேங்களா கற்றையாக முடி வளரும். ஓகேங்களா? நிறைய முடி வளரும். கண்களின் நிறம் மாறுதல். ஓகேங்களா? நிறம் மாறுதல், கண்களோட நிறம்லாம் மாறாது. ஓகேங்களா? இந்த மூன்று விஷயங்கள் தான் நடக்கும் பறவைகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வலசை போகும்போது. ஓகேங்களா? இந்த கண்களோட நிறம் எல்லாம் மாறாது. சோ தவறானது எதுனா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஆன்சர் இதுதான், ஆனா தவறானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பூவின் ஏழு நிலைகளுள் முதல் மற்றும் கடைசி நிலை என்ன? அரும்பு, மொட்டு, முகை. அரும்பு, மொட்டு, முகை, மலர். இந்த வரிசையை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். வரிசையை வச்சு கூட கேள்விகள் வந்திருக்கு. மலர், அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேங்களா? இது ஏழு நிலைகள். இதுல எந்தெந்த நிலைகள் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் கேட்டிருக்காங்களா? மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. ஓகேங்களா? அப்போ அரும்பு, கடைசி நிலை செம்மல். அப்போ ஆப்ஷன் டி அரும்பு, செம்மல். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது கேள்விகள், தரமான ஐம்பது கேள்விகளை பார்த்துட்டோம். ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். நான் தினம் தினம் சொல்றேன், யாரும் உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நீங்களே இன்னைக்கு என்னால நாற்பது கேள்வி தான், முப்பது கேள்வி தான் என்னால் ஆன்சர் பண்ண முடியுதுன்னா நாளைக்கு இதை விட என்னால் அதிகமாக ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஓகேங்களா?
அதுக்குன்னு இன்னைக்கு ஐம்பது கேள்விகள், நாளைக்கு எல்லாம் முப்பது கேள்விகள் தான் இருக்கும். ஓகேங்களா? இது ரிவிஷன் டெஸ்ட்ன்றதுனால ஐம்பது கேள்விகள். ஓகேங்களா? நல்லா இந்த டேர்ம் புக்கை நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா ரிவிஷன் ஆயிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு ஓகேங்களா ஆறாம் வகுப்புல இயல் நான்கு ஓகேங்களா நான்கு டெஸ்ட் பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாவது இயல் முடிஞ்சதும் ரெண்டாவது டேர்முக்கான டெஸ்ட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? இப்படியே ஒவ்வொரு டேர்மையும் முடிச்சுட்டு லாஸ்ட்ல ஆறாம் வகுப்பு முழுமைக்கும் ஃபுல் டெஸ்ட்டையும் பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா அந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தினம்தோறும் தேர்வு எழுதுங்க. தமிழ்ல முப்பதுக்கு முப்பது அப்படிதான் என்றதுதான் நம்மளோட இலக்கு. ஓகேங்களா? தமிழ்ல ஒரு கொஸ்டின் கூட நம்ம லூஸ் பண்ணக்கூடாது, முப்பதுக்கு முப்பது வாங்கணும். ஓகேங்களா? இதுவும் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்கோர். ஓகேங்களா? தமிழ்ல ஒரு மதிப்பெண் கூட குறையாம எல்லாத்தையும் நல்லா படிக்கிறோம், முப்பதுக்கு முப்பதை வாங்குறோம். ஓகேங்களா? அடுத்ததா இனி வரும் காலங்கள்ல ஓகேங்களா சோசியலுக்கு வீடியோஸ் நேற்றுக்கு போட்டிருந்தேன். இதே மாதிரி தினசரி ஓகேங்களா இன்னைக்கு போட முடியல, நாளைக்கு வீடியோ வரும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.